Audio Jungle. Audio Jungle.
بسم الله الرحمن الرحيم.
அவையோர் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் மரம் வளர்ப்பதை பற்றி பேச வந்துள்ளேன். மரம் நம் வாழ்க்கையில் முக்கிய பகுதியில் ஒன்றாகும். அப்பகுதியை நாம் உருவாக்கவில்லை, அழித்துக் கொண்டிருக்கிறோம். முன்னொரு காலத்தில் நம் முன்னோர்கள் மர இலைகளையும் பட்டைகளையும் வைத்துதான் நோயாளிகளுக்கு மருத்துவம் செய்தனர். மரங்களே மனிதர்களின் நுரையீரலாகும். நம்மை நாம் காத்துக்கொள்ள மரங்களை காப்பது அவசியம். மரங்கள் வெளியிடும் காற்றை நாம் சுவாசிக்கின்றோம். நாம் வெளியிடும் காற்றை மரங்கள் சுவாசிக்கின்றன. அந்த வகையில் மரம், மண் இவை அனைத்தும் நம்மில் ஒரு பகுதிதான் என்ற எண்ணமிருந்தால் மரம் வளர்ப்பதில் தானாக ஆர்வம் வந்துவிடும். மரம் வளர்ப்பதை பற்றி விழிப்புணர்வு. உலகிலேயே தமிழகம்தான் 12,000 ஆண்டுகளாக விவசாயத்தை ஒரு தொழிலாக செய்து வரும் ஒரே சமூகம். வேறு எங்கும் இதுபோல் இல்லை. தென் அமெரிக்காவில் ஒரு சில இடங்களில் இதுபோல் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக வளமாக காத்து வந்த நம் சமூகத்தை நம் காலத்தில் பாழாக்கிவிட்டோம். பயிர் வளர்ப்போம், மரம் வளர்ப்போம் நம்முடன் ஒன்றியவை. முன்பு 120 அடியில் போர் கிடைத்த நிலை மாறி இன்று 1400 அடி வரை போர் போட வேண்டிய நிலை வந்துவிட்டது. முன்னர் கிராமத்தில் உள்ளவர்கள் வசதியற்றவர்களாக இருந்தாலும் வலுவான உடல் கொண்டவர்களாக இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது கிராமங்களில் மற்ற எல்லா வசதிகளும் வந்துவிட்டது. ஆரோக்கியம் இல்லை. இதற்கெல்லாம் காரணம் நாம் தான். உடலுக்கு தேவையான சத்தான உணவை பயிர் செய்யவில்லை. எலும்பு வளர்ச்சி கூட முழுமையாக இல்லாத மனிதர்களால் தான் கிராமங்களில் எல்லாம் உள்ளனர். இந்த நிலை மாற வேண்டுமென்றால் மரம் வளர்ப்பது நம் அடிப்படை கடமையில் ஒன்றாகும். யார் யாரெல்லாம் சுவாசிக்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் மரம் நட வேண்டும். வாருங்கள், காடுகளை அழிப்பதால் வரும் தீங்குகளை பார்ப்போம். அதிக மழை அல்லது வறட்சியால் பயிர் பாதிக்கப்படுகிறது. குளிர் பிரதேசங்களில் பயிர் அதிகரிக்கப்படுகிறது. பூச்சி மற்றும் நோயாளிகளின் தாக்குதல் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பூமி வெப்பமடைவதால் கொசுவின் வாழ்நாள் அதிகரிக்கப்படுகிறது. விளைவுகளை கட்டுப்படுத்தும் முறைகள். பெட்ரோலிய எரிபொருள்களை உபயோகிப்பதன் அளவை முற்றிலுமாக குறைக்க வேண்டும். காடுகளை அழிப்பதை முற்றிலுமாக தடுக்க வேண்டும். இயற்கை உரங்களை பயன்படுத்த வேண்டும். மக்கள் தொகையை குறைக்க வேண்டும். எனவே மரங்களின் முக்கியத்துவங்கள் உங்களை வந்து அடைந்திருக்கும் என்று நம்பி விடைபெறுவது உங்கள் NISAR AHMAD. அஸ்ஸலாமு அலைக்கும்.